வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும்.
இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மாங்கொட்டை மா வத்தல், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம் முன்னோர்களான சித்தர்கள் வைத்திய முறையில் சித்த மருத்துவத்தில் தழைகள், வேர்கள், பூக்கள், விதைகள், கொட்டைகள், பட்டைகள் இது போன்று பலவிதமான பொருட்களை கையாண்டு பலவிதமான நோய்களை குணப்படுத்தி உள்ளனர். அந்த வகையில் மாங்கொட்டையையும் அதனுடைய வத்தலையும் பயன்படுத்தி எந்தெந்த விதமான நோய்களை எல்லாம் குணப்படுத்தி இருக்காங்க என்பதை பற்றி விளக்கமான முறையில் நம்ம பார்க்க போகிறோம். மாமரத்தில் பலவிதமான பாகங்கள் உண்டு. அதாவது இலைகள், பூக்கள், பிஞ்சிகள், காய்கள், பட்டைகள், வேர்கள்னு ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான மருத்துவ குணம் உண்டு. ஆனால் அதனுடைய வத்தலுக்கும் அதன் விதைக்கும் மருத்துவத்தில் தனி சிறப்பு உண்டு. அதை பற்றி தான் கீழே நாம் விரிவாக பார்க்க போகிறோம். இதனுடைய பொதுவான குணம், maangaai ஐ பச்சையாக உண்ண சில தீமைகள் உண்டு. இதனை ஊறுகாயாக பயன்படுத்த, அதாவது வற்றலாக பயன்படுத்த நாவிற்கு இன்பத்தை ஊட்டி ஆகாரத்தை அதிகமாக விரும்பச் செய்யும். இதன் பருப்பானது சீதபேதி, இரத்த ஆதிசாரம், உதிரக்கடுப்பு, மூலம், இரத்த சோகை, மூலச்சூடு, இதய பலவீனம் போகும். மேலும் வயிற்று பூச்சிகளை கொன்று வெளித்தள்ளும். மா வத்தல், விதை போக்கிய மிளகாய், புளி, தோல் நீக்கிய இஞ்சி, பூண்டு, உலர்ந்த திராட்சை பழம், சிறிது உப்பு சேர்த்து அம்மியில் கொஞ்சம் கொஞ்சமாக காடிவிட்டு அரைத்து சட்டினி பதமாக வழித்தெடுத்து அன்னத்துடன் கூட்டி சாப்பிட நாவிற்கு ருசியாக இருக்கும், அன்னம் அதிகம் செல்லும். மேலும் மாந்தம், செரியாமை, வயிற்று பொறுமல் இவைகள் அனைத்தும் நீங்கும். சிலருக்கு உடல் வெளுத்து போயிருக்கும், ஒரு சிலருக்கு இரத்த சோகை ஏற்பட்டிருக்கும், ஒரு சிலர் உடல் சோர்வாகவே இருப்பாங்க, உடல் அசதி, இது போன்ற ஒரு நிலை. இப்படிப்பட்டவங்க இந்த மாங்கொட்டையை உலர வைத்து இடித்து சூரணமாக செய்து வைத்து கொண்டு ஒரு மூன்று குன்றி எடை அளவிற்கு இந்த சூரணத்தை எடுத்து தேனுடன் கூட்டி அல்லது நெய்யுடன் சேர்த்து இரண்டு வேளையாக உள்ளுக்கு சாப்பிட மேல் கூறப்பட்டவை அனைத்தும் குணமாகும். மேலும் இந்த சூரணத்துடன் துத்தி இலை சூரணத்தையும் கூட்டி இரண்டு குன்றி எடை அளவிற்கு ஒரு மண்டலம் தொடர்ந்து சாப்பிட்டு வர மூல நோய் குணமாகும். maangaai பருப்பை துண்டு துண்டாக நறுக்கி நெய்விட்டு வதக்கி அரைத்து மிதமாக காரமிட்ட புளிக்குழம்பில் கூட்டி பாகப்படி பக்குவப்படுத்தி அன்னத்துடன் கூட்டி சாப்பிட பேதி கட்டும். மாங்கொட்டை பருப்பை அரைத்து தயிரில் கலக்கி சாப்பிட மூலச்சூடு, உஷ்ண வாயுவினால் உண்டான பேதி இவைகள் போகும். மாங்கொட்டை பருப்பை சிறு துண்டுகளாக நறுக்கி உலர்த்தி இடித்து சூரணமாக செய்து வைத்துக்கொண்டு வேளைக்கு ஏழு முதல் பத்து குன்றி எடை மோரில் கலக்கி சாப்பிட திமிர்பூச்சிகள், அதாவது வயிற்றில் உள்ள அனைத்து பூச்சியும் மடியும். இரத்த மூலம், பெரும்பாடு, பேதி இவைகள் போகும். இந்த மாம்பருப்பானது சாதாரணமாக தூக்கி போடக்கூடிய ஒரு பொருள் கிடையாதுங்க. இது கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் அதை வந்து நெய்யிலையோ அல்லது சாதாரணமாகவோ லேசாக வறுத்து இடித்து தூளாக செய்து வைத்துக்கொண்டு நம்ம இதை பயன்படுத்தணும் அப்படின்னா இரத்தத்தில் உள்ள புதிய செல்களை உருவாக்கும், நரம்புகளுக்கு வலு சேர்க்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குழந்தை பேறுகால தாய்மார்களுக்கு இது ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. கரு உற்பத்திக்கு ரொம்ப அவசியமானது இந்த மாங்கொட்டை பருப்பு சூரணம். அதனால் இதை அலட்சியப்படுத்தாதீங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே இதை சாப்பிடலாம். இதில் அநேக விதமான சத்துக்கள் இருக்குது. நீங்கள் இன்டர்நெட்டில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். ஆதலால் நம் முன்னோர்கள் வந்து இதனுடைய அற்புத குணத்தை கண்டு அதிகமான முறையில் உபயோகப்படுத்தி ரொம்ப காலம் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆகையால் இதை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.